இணைந்திருக்கின்றோம் வணக்கம் தமிழொலியூடாக. சரி, இன்றைய நாளில் நாங்கள் என்ன விடயத்தை பற்றி கதைக்க போறோம் என்றால், எலிக்காய்ச்சல் நோயினால் வந்து யாழ்ப்பாணத்தை பொறுத்தவரையிலே ஐம்பத்தெட்டு பேர் பாதிக்கப்பட்டிருப்பதாக வைத்தியர் கேதீஸ்வரன் அவர்கள் தகவல் சொல்லியிருக்கிறார். பத்திரிகைகளிலே நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருந்தது. ஆகவே இன்று பேசுபொருளாக இருக்கின்ற விடயம் இந்த எலிக்காய்ச்சல் என்கிற விடயம். ஆரம்பத்திலே வணக்கம் தமிழொலியிலே ஆரம்ப காலங்களில் இந்த விடயங்களை பற்றி பேசியிருந்தார்கள். ஆனால் அந்த காய்ச்சல் என்ன என்பது உறுதிப்படுத்தப்படாத தகவலாக இருந்த பட்சத்தில், ஆனால் இன்றைய நாளில் நாங்கள் அந்த காய்ச்சல் உறுதிப்படுத்தப்பட்டிருக்கிறது. அதாவது கொழும்புக்கு மாதிரிகள், அதாவது சுகயீனம் அடைந்தவர்கள், சுகதேகிகள் என்கிற இரண்டு பேர் அடிப்படையிலே பார்க்கின்ற பொழுது இந்த சுகயீனம் அடைந்தவர்களுடைய மாதிரிகள் அனுப்பப்பட்ட பார்க்க போது அவர்களுக்கு வந்து எலிக்காய்ச்சலுக்கான தாக்கம் இருந்தது உணரப்பட்டிருக்கின்றது. அதனால் ஒரு மர்மம் என்கிற நிலைப்பாட்டில் இருந்த காய்ச்சல் இப்பொழுது எலிக்காய்ச்சல் என்கிற நிலைக்கு வந்திருக்கிறது. இதற்கு காரணம் என்னென்று பார்த்தால், இதற்கு முன்னே இவ்வாறான காய்ச்சல்கள் வராமல் எலிக்காய்ச்சலுடைய தாக்கம் இப்பொழுது ஏன் அதிகமாக உயிரிழப்புக்கு காரணமாக இருக்கிறது என்று பார்க்கின்ற பொழுது அதிகமான மழை வீழ்ச்சி காரணமாக சொல்லப்படுகிறது. அது மட்டுமல்லாமல் இந்த மழை வீழ்ச்சியுடன் கலக்கின்ற நீரினுடைய மாசு, நீர் மாசு வந்து நிலத்தடியிலே ஏற்படுகின்ற மாற்றம் வந்து இதுக்கு ஒரு காரணமாக சொல்லப்படுகிறது. வயல்வெளிகளிலே வந்து வேலை செய்கின்றவர்கள் அல்லது இந்த துப்புரவு தொழில்களிலே ஈடுபடுகின்றவர்கள் அல்லது வெள்ள நீர்களுக்குள்ளே அதிக நேரங்கள் தங்களுடைய தொழிலை வாழ்வாதாரமாக கொண்டவர்கள், அதற்குள்ளே வந்து என்ன சொல்வது நீண்ட நேரம் நீருக்குள்ளே நின்று வேலை செய்பவர்கள் எல்லாம் இந்த வெள்ளம் உங்களுக்கு தெரியும், அண்மித்த காலங்களிலே அதிக அளவு மழை வீழ்ச்சி பதிவாயிருந்த யாழ் மாவட்டத்தை பொறுத்தவரையிலே வெள்ள நீர் தேங்கியே பல இடங்களிலே காணப்பட்டது. பல வயல் நிலங்களிலே அதிகமான நீர் தேங்கி இருந்தது. அது அசுத்தமான நீராகவும் காணப்பட்டது என்று சொல்லப்பட்டது. குறிப்பாக வரணி பிரதேசங்களே, வயல் பிரதேசங்களே வந்து அதிகமாக இந்த நீர் தேங்கி நின்றதாக நாங்கள் அறிந்தோம். வடிந்தோட முடியவில்லை என்கிற பிரச்சனை ஊடகங்களூடாக வெளிவந்து கொண்டிருந்தது. அவை இந்த எலிக்காய்ச்சலை பொறுத்தவரையிலே அதிகமாக வடமராட்சி தென்மராட்சி பிரதேசங்கள் தான் பாதிக்கப்பட்டிருப்பதாக சொல்லப்படுகிறது. வடமராட்சி தென்மராட்சி அதிகமான ஒரு பாதிப்பை கொண்டிருக்கிறது என்று என்ன காரணம் என்று பார்த்தால், அதற்கான காரணம் இந்த வயல்கள் அல்லது நீர் அதிகமாக தேங்கிய பிரதேசங்களாக இந்த மழை காலத்தின் பொழுது வடமராட்சி தென்மராட்சி தான் இனம் காணப்பட்டது. அங்கேதான் வயல்களிலே வந்து வேலை செய்கின்றவர்கள் அதிகமாக அந்த பிரதேசங்களில் வயல் வேலைகள், அதாவது நெற்பயிற்சிகள் மேற்கொள்ளப்பட்டிருந்தது. இதனால் அங்கே வந்து இவ்வாறான ஒரு நிலை ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருந்தது. மற்ற பகுதிகளுக்கு கொஞ்சம் குறைவாகத்தான் இருந்தது. ஆனால் இங்கே என்ன விடயம் என்றால், இவ்வளவு காலமும் இல்லாத மாற்றங்கள் ஏன் இவ்வாறு வருகிறது என்றால், நீர் வழிந்தோடுகின்ற தன்மையை வந்து இப்பொழுது சிக்கலான ஒரு நிலைக்கு உருவாகி இருப்பதாக சொல்லப்படுகின்றது. தொண்டமனார் உவர்நீரை வந்து திறந்துவிடப்பட்டு கூட நீர் வடிந்தோட முடியாத ஒரு நிலைப்பாடு இருந்ததாகவும் அதற்கு பல காரணங்களும் சொல்லப்பட்டது. ஏன் அவ்வாறான நிலை ஏற்பட்டது என்பதற்கு அதற்கான பால அமைப்புகள், வீதிகள், தொடர்பான விடயங்கள் எல்லாம் முன்வைக்கப்பட்டிருந்தது. இங்கே என்ன நாங்கள் கவனம் செலுத்த வேண்டுமாக இருந்தால், இவ்வாறான காலப்பகுதியில் நாங்கள் நாங்கள் தான் எங்களை தற்பாதுகாத்துக் கொள்ள வேண்டியவர்களாக இருக்கின்றோம். வெள்ள அபாயம் பெறுகின்ற பொழுது நீர் மாசறிவு என்பது அதிகரிக்கின்ற ஒரு நிலைப்பாடு. அவை இந்த எலிக்காய்ச்சல் என்கின்ற ஒரு விடயம் வைத்தியர்கள் சொல்லியிருக்கிறார்கள். எலிக்காய்ச்சல் என்பதற்கு அப்பால் சாதாரணமாக உங்களுக்கு ஒரு காய்ச்சலோ தடிமனோ வருகின்ற பொழுது நீங்கள் உடனடியாக அது என்ன காய்ச்சல் அல்லது என்ன த விடயத்துக்காக இது வந்திருக்கிறதுன்னு உங்களுக்கு புரியாது. நீங்கள் வைத்தியர்கள் அல்ல, சாதாரணமான மனிதர்கள். நீங்கள் இது எனக்கு வேறு காய்ச்சல் தான், சாதாரண காய்ச்சல் தான், மழைக்கு நிறைந்த காய்ச்சல் தான் என்ற ஒரு எண்ணப்போக்கை எடுக்காமல் முடிந்தவரை நீங்கள் வைத்தியசாலையிலே வைத்தியரை தொடர்பு கொண்டு இது என்ன காய்ச்சல் என்பதை நீங்கள் உறுதிப்படுத்திக் கொள்ள வேண்டும். ஏனென்றால் இதற்கான அறிகுறிகளும் பார்க்கின்ற பொழுது இருமல், காய்ச்சல் அல்லது சத்தி போன்ற விடயங்கள் இருக்கின்ற பொழுது இது டெங்கு காய்ச்சலுக்கு போன்ற ஒரு அறிகுறியாகவும் இருக்கிறது, சாதாரணமான ஒரு காய்ச்சலுக்கான அறிகுறியாகவும் இருக்கிறது. அவை எலிக்காய்ச்சல் என்பது என்ன அறிகுறி என்று நாங்கள் இதுதான் அறிகுறி என்று சொல்ல முடியாத ஒரு காலகட்டமாக இருக்கின்றபடியினால் வலிகள், உடல் நோவெல்லாம் இருக்கிறது இந்த காய்ச்சலுக்கும். அவை இது என்ன என்பது நாங்கள் ஊகித்தறிய முடியாது. பரிசோதனைகள் ஊடாகத்தான் வைத்தியர்கள் அதற்கான முடிவுகளை சொல்ல முடியும். அதனால் முடிந்தவரை வைத்தியர்களை நாடுங்கள். ஒரு நாள் காய்ச்சலாக இருந்தால் கூட நீங்கள் வைத்தியரை நாட வேண்டும். ஏனென்றால் இது ஆரம்பத்திலே இந்த காய்ச்சல் எலிக்காய்ச்சலை நாங்கள் ஆரம்பத்திலே இனம் கண்டுவிட்டால் அதை நாங்கள் தப்பித்து விடக்கூடிய, அதிலிருந்து தப்பித்துக் கொள்ளக்கூடிய அல்லது அதிலிருந்து நாங்கள் காய்ச்சலிலிருந்து விடுபடுவதற்கான வாய்ப்பு அதிகம் இருக்கிறது. ஆனால் நீண்ட நாட்கள் ஆகின்ற பொழுது இது வாரக்கணக்கிலே அந்த உடலிலே வந்து அந்த கிருமி இருக்கின்ற பட்சத்திலே என்றால் நீடித்து நிற்கக்கூடிய ஒரு நிலைப்பாடு இருக்கிறது இந்த காய்ச்சல் கிழமை கணக்காக. அதிகாலம் அது செல்கின்ற பொழுது எங்களுக்கு என்ன உடலிலே வந்து எங்களுக்கு பாதிப்பு ஏற்படுத்தக்கூடும், சிறுநீரகங்கள் அல்லது மூளை பகுதிகள் என்று சொல்லி எல்லாம் அறிக்கைகள் வந்திருக்கின்றன. ஆகவே அந்த பாதிப்புகள் வந்து அதிகமாகின்ற பொழுது எங்களுக்கு இன்னும் உடலுக்கு கேடுதான். ஆகவே ஆரம்பத்திலே நாங்கள் அதை மாற்றிவிட்டால் நாங்கள் முடிந்தவரை எங்களை தற்பாதுகாத்துக் கொள்ளக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கிறது என்பதை வைத்தியர்கள் சொல்லியிருக்கிறார்கள். ஆகவே நாங்கள் என்ன இன்னொரு விடயத்தை அவதானிக்க வேண்டும். நாங்கள் இந்த வெள்ள காலங்களிலே வந்து அந்த நீர்கள் வற்றி வடிந்து வருகின்ற வரைக்கும் நாங்கள் பாதங்களை பாதுகாப்பதற்கான முறைகளை கொஞ்சம் கவனம் செலுத்த வேண்டும். பாதங்கள் வெறும் கால்களுடன் ஈரங்களுக்குள் நிற்பதோ அல்லது வெறுங்கால்களுடன் வயல்வெளிகளிலே திரிவதோ அல்லது நீர்நிலைகள் வந்து நிரம்பி இருக்கின்ற பொழுது அதற்குள்ளே வந்து நாங்கள் வெறுங்கால்களுடன் நடந்து செல்வதை முற்றுமுழுதாக தவிர்த்து முடிந்தவரை காலுக்கு ஏதாவது பாதுகாப்பான சப்பாத்துகளாக இருக்கலாம் அல்லது பாதணிகளாக இருக்கலாம், இவற்றை அணிந்து கொண்டு இவ்வாறான சேற்றில பகுதிகளாக இருக்கலாம் அல்லது வெள்ள நீர் பகுதிகளுக்கு நாங்கள் அவ்வாறான பிரதேசங்களில் பயணம் செய்வதை கொஞ்சம் கடுமையாக்கிக் கொள்ள வேண்டும், கட்டாயப்படுத்த வேண்டும். கால்களை அதாவது வெறும் கால்களுடன் திரிவதை கொஞ்சம் குறைத்துக் கொள்ள வேண்டும். என்றால் கிருமிகள் உள்புவதற்கு, தோலினூடாக உட்புவதற்கான வாய்ப்பு அதிகம் இருக்கிறது என்று சொல்லப்படுவதனால் ஆகவே எலி அதிகமாக இந்த சேற்றில பகுதிகள் அல்லது இந்த வயல்நில பிரதேசங்கள் அதிகமாக வாழும், அது எல்லோருக்குமே தெரிந்த விடயம். அது மட்டும் இல்லாமல் இந்த நீர்நிலைகள் வந்து அதிக வட்டாமல் இருக்கின்ற காலங்கள் கூட கூட நீர் வரத்து வந்து அதிகரித்து கொண்டிருக்கும். அங்கே நீர் மாசுபட்டிருக்கும். அதிலே வந்து எல்லா கழிவுகளும் நிலத்தில் இருக்கின்ற கழிவுகள் எல்லாம் கலந்து எலியினுடைய சிறுநீரகங்கள், அதாவது சிறுநீர் வந்து கலந்திருக்கும். அது மட்டுமல்ல, எலிதான் காரணம் என்றல்ல எலிக்காய்ச்சலுக்கு. எலிக்காய்ச்சலுக்கு காரணமாக சொல்லப்படுகிற விடயம் இந்த விலங்கினங்கள், ஆடு மாடு, நாங்கள் வீடுகளிலே வளர்க்கின்ற விலங்கினங்களுடைய கழிவுகளும் அதற்கு ஒரு காரணமாக சொல்லப்படுகிறது. அவற்றினுடைய சிறுநீர்கள் அல்லது அவற்றினுடைய மலக்கழிவுகள் அல்லது எலியினுடைய மலங்கள் இவற்றெல்லாம் நீரிலே கலக்கின்றபடியினால் எலிதான் எலிக்காய்ச்சலுடன் பலர் நினைப்பது எலியினால் மட்டும்தான் உருவாகும். எங்களுடைய வீட்டிலே எலி இல்லை, நாங்கள் சுத்தமாக இருக்கிறோம், எங்களுக்கு வேற வாய்ப்பில்லை என்று நாங்கள் நினைத்து விடக்கூடாது. அது நாயினுடைய சிறுநீரிலிருந்தும் வரலாம், பூனையினுடைய கழிவுகள் சிறுநீரிலிருந்தும் தொற்றலாம், அல்லது இந்த மாடு மாடுகளுடைய விடயங்கள் அதாவது கழிவுகள் இருந்தும் எங்களுக்கு தொற்றலாம். நீரிலே அவை கலக்கின்ற பொழுது நாங்கள் அந்த நீருக்குள்ளே கால் வைக்கின்ற பொழுது அவை எங்களுக்கு இலகுவாக தொற்றக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. அதை நாங்கள் கொஞ்சம் புரிந்து கொள்ள வேண்டும். பலரும் எலிக்காய்ச்சலுடன் எலியை மட்டுமே தொடர்படுத்தி விடக்கூடாது. எலி மட்டுமல்ல, இந்த அகலான் நாங்கள் சொல்லுவோம் தானே, பொந்துகளிலே வாழ்கின்ற எலி இனங்களை சார்ந்த இனங்கள் மூஞ்சுரு என்றெல்லாம் சொல்லுவோம். இவையெல்லாம் கூட அதனுடைய கழிவுகள் கூட எங்களுக்கு தாக்கத்தை செலுத்தக்கூடியதாக இருக்கும். அவற்றிலும் நாங்கள் கொஞ்சம் அக்கறை செலுத்த வேண்டியவர்களாக இருக்கிறோம். அது மட்டுமில்லாமல் பலருக்கும் தெரியும், அந்த களஞ்சிய சாலைகள் அல்லது பாவிக்காத பாவனை அறைகள், கற்குவியல்கள், இவ்வாறு இடங்களிலே எலி எலிகள் அதிகம் வாழுகின்ற பிரதேசமாக இருக்கும். அதுங்களுடைய வீடுகளிலேயும் சாதாரணமாக கற்குவியல்கள் இருந்தால் எலிகள் தெரியும். வீட்டுக்குள்ளேயே பலருடைய வீடுகளிலே வந்து எலிகள் இருக்கும். ஆகவே அவை சிறுநீர்களை கழித்து விட்டு செல்கின்ற பொழுது அதிலே நீர்கள் வந்து வீடுகளிலே பொந்துகளிலே அந்த நீர்கள் கலக்கின்றதுனால் அது எங்களுடைய கால்களிலே படுகின்ற பொழுது அல்லது இந்த எங்களுடைய மென் சவ்வுகளின் ஊடாக அந்த நுண்கிருமிகள் பரவுவதற்கான வாய்ப்புகள் அதிகம் என்றும் சொல்லப்பட்டிருக்கிறது. இதனால் கொஞ்சம் நாங்கள் நாங்கள் எங்களை அக்கறைப்படுத்த வேண்டியவர்களாக இருக்கின்றோம். அதற்கு பலவிதமான விடயங்கள் அதிலிருந்து எவ்வாறு நாங்கள் மீள வேண்டும் என்றெல்லாம் சொல்லப்பட்டிருக்கு. அதை பற்றியும் நாங்கள் சொல்லலாம். அது என்ன என்று பார்த்தால், பொதுவாக நான் எந்த ஒரு நோய் நொடியாக இருந்தாலும் இந்த மழை காலத்தில் சொல்கின்ற ஒரு விடயம், பொதுவான ஒரு விடயம், இந்த கொதித்தாரிய நீரை பருகுங்கள். தினமும் அந்த ஒரு விடயம் சொல்லுகிறோம். கொதித்தாரிய நீர் என்பது பிரதானமாக சொல்லப்படுகிற ஒரு விடயம். அது மழை காலத்தில் பொதுவாகவே எலிக்காய்ச்சல் என்றல்ல, எந்த நிலையாக இருந்தாலும் நம்முடைய சுகாதாரத்துக்காக சொல்லப்படுகின்ற ஒரு விடயம். ஏனென்றால் மழை நீர் வந்து நிலத்தடி நீர் வந்து கிணற்று நீராக இருக்கலாம், குழாய் கிணற்று நீராக இருக்கலாம், அடிமட்ட நீர்கள் வந்து கழிவுகளினால் கலக்கப்படுகின்ற காலமாக இந்த வெள்ள அனர்த்தங்களின் போது ஏற்படும், இயற்கையாகவே ஏற்படும். அவை இந்த நோய்க்காக மட்டுமல்ல, பொதுவாக எந்த நோயாக இருந்தாலும் இந்த கொதித்தாரிய நீரை நாங்கள் அதிகமாக பருக வேண்டிய ஒரு காலமாக இருக்கிறது. முடிந்தவரை மழை காலங்களில் கூடுதலாக நீங்கள் கொதித்தாரிய நீரை பருக வேண்டும். அது மழைக்காலம் என்றல்ல, பொதுவாகவே கொதித்தாரிய நீர் எங்களுடைய உடலுக்கு சிறப்பான ஒரு விடயம். ஆனால் இந்த காலங்களில் நிச்சயமாக கொதித்தாரிய நீரை தான் அதிகமாக பருக வேண்டிய ஒரு காலம். ஏனென்றால் எந்த நோயாக இருந்தாலும் இது ஒரு வாந்தி பேதியாக இருக்கலாம், வயிற்றுளைவாக இருக்கலாம், அல்லது கழிச்சல் நோய்களாக இருக்கலாம், அல்லது எங்களுக்கு காய்ச்சல், இவை எல்லா நோய்களுக்குமே இந்த சிறுநீர் என்ன சொல்வது கொதித்தாரிய நீர் என்பது எங்களுக்கு ஒரு சிறப்பான ஒரு இடத்தை கொடுக்கும். அதனால் கொதித்தாரிய நீரை அதிகமாக பருகுங்கள். அதே போன்று நீர்களிலே, அதாவது கழிவு நீர் தேங்கிய இடங்களிலே, அல்லது வயல் நிலங்களிலே, நீர் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்ட இடங்களிலே அதிகமாக அதிக நேரம் நிற்காதீர்கள், அதற்கு வேலை செய்வதை இயன்றவரை தவிருங்கள் என்றெல்லாம் சொல்லப்பட்டிருக்கின்றது. அவை இவ்வாறான சுகாதாரமான நல்ல விடயங்கள், சுகாதாரம் சார்ந்த விடயங்களை நாங்கள் கடைபிடிக்கின்ற பொழுது நிச்சயமாக எங்களுக்கு அந்த நோயிலிருந்து தப்பிப்பதற்கான வழிமுறைகள் நிறையவே இருக்கிறது இல்லையா கார்த்திகாயனி?
நிச்சயமாக இந்த பரவலாக நாங்கள் பலதரப்பட்ட காய்ச்சல்களை அறிந்து உண்ணி காய்ச்சல், டெங்கு காய்ச்சல், அதுவும் டெங்கு காய்ச்சல் நோயாளர்கள் எல்லாமே நாட்டில் நாடளாவிய ரீதியில் அதிகரித்து கொண்டு வருகின்ற நிலையில இந்த வடமாகாணத்துல குறிப்பா யாழ்ப்பாணத்துல வடமராட்சி தென்மராட்சி பகுதியை உலுக்கி கொண்டிருக்கக்கூடிய இந்த எலி காய்ச்சல் பற்றிய தகவல்கள் அண்மையில வெளியானது. இது ஒரு மர்ம காய்ச்சல் என்ற போர்வையில இருந்து கொழும்பிலிருந்து வைத்தியத்துறை சார்ந்தவர்கள் எல்லாம் வந்து அது பரிசோதனைக்கு உட்படுத்தப்பட்டு இது எலி காய்ச்சல் தான் அப்படி என்று உறுதிப்படுத்தப்பட்ட நிலையில நாங்கள் ஏழு உயிர்களை இழந்துட்டோம். இந்த என்ன காய்ச்சல் அப்படின்றதை இனங்காண்றதுக்குள்ளேயே நாங்கள் ஏழு உயிர்களை இழந்துட்டோம். இது இதற்கு மத்தியில் இன்று இன்று வெளியிடப்பட்ட தகவல்களின் அடிப்படையில ஐம்பத்தி எட்டு பேர் இந்த காய்ச்சலால பாதிக்கப்பட்டு வைத்தியசாலையில அனுமதிக்கப்பட்டிருக்கிறார்கள். உண்மையில் இந்த காய்ச்சல் எலியினுடைய சிறுநீர் பகுதிகளால், ஒரு பாக்டீரியாவால் தாக்கப்பட்ட எலியினுடைய சிறுநீரின் மூலம் வெளிவரக்கூடியதாகத்தான் இந்த பாக்டீரியாக்கள் நீர்நிலைகள்ல வந்து கலக்கக்கூடியதாக இருக்கிறது. இப்படி இருக்கக்கூடிய பாக்டீரியாக்கள் எலியில இருந்து இந்த நோயை காவக்கூடிய ஏனைய பிராணிகள் மூலமும் எங்களுக்கு தொற்றக்கூடியதாக இருக்கிறது. குறிப்பாக இந்த வயல் பகுதிகளில் துப்புரவு பணியாளர்கள், மீன்பிடியில ஈடுபடுபவர்களுக்கெல்லாம் இலகுவாக இந்த நோய் தொற்றிக்கொள்வதற்கான சந்தர்ப்பங்கள் அதிகமாக இருக்குது. ஒப்பீட்டளவில் இந்த கால்கள்ல ஏதாவது ஒரு சிறிய அளவான புண் இருந்தாலோ அல்லது மென்மையான தசை பகுதிகள் ஊடாகவோ இந்த பாக்டீரியா ஊடுருவுற தன்மை என்பது அதிகமா இருக்குது. ஆக முதல்ல இந்த வயல் சார்ந்து வேலை செய்பவர்கள் அல்லது துப்புரவு பணியாளர்கள், மீன்பிடி அல்லது குளம், குட்டை அந்த அந்த மாதிரியான இடங்கள்ல வேலை செய்பவர்கள் வந்து உங்களுடைய உடலையும் நலனையும் பாதுகாக்க வேண்டிய ஒரு பெரிய பொறுப்பு உங்களுக்கு இருக்கிறதால காலில் ஏதாவது புண் இருந்தாலோ அல்லது ஏதாவது காயங்கள் இருந்தாலோ அதற்குரியவாறு நீங்கள் கட்டாயம் விவசாயிகள் என்று சொன்னாலோ அல்லது தோட்ட தொழிலாளர்கள் சொல்லிக்கல கட்டாயம் அந்த பகுதிகளுக்குள்ள நீங்கள் இறங்கி வேலை செய்ய வேண்டிய சூழல் இருக்கைக்குள்ள அந்த புண்ணு ஏதாவது ஒரு பேண்டேஜாலோ அல்லது ஏதா ஏதாவது அந்த புண்ணுக்கு ஒரு நடவடிக்கை வைத்தியத்துறை சார்ந்த ஒரு நடவடிக்கை எடுத்துட்டு நீங்கள் அதுக்குள்ள இறங்கணும். பிளாஸ்டர் ஒட்டி கொண்டாவது அதுக்குள்ள இறங்கணும். அந்த ஆஹ் அந்த நீர்ல இருக்கக்கூடிய கிருமிகள் உங்களுடைய புண்ணை தாக்காதவாறு இருக்கும். அடுத்ததாக அதற்குரிய பாதணிகளை அணிந்து கொள்ளுங்கள். உங்களுடைய கால்களில் இருக்கக்கூடிய பா ஏதாவது புண் அல்லது ஏதாவது ஒரு இலகிய நல்ல மென்மையான தசை பகுதிகளை பாதுகாத்துக் கொள்ளக்கூடியவாறு அதற்குரிய காலணிகளையும் அணிந்து கொண்டீர்கள் என்றால் உங்களுக்கு அந்த பாக்டீரியா அந்த தாக்கத்திலிருந்து நாங்கள் கொஞ்சம் தப்பித்துக் கொள்ளக்கூடியவாறு இருக்கும். நாங்கள் பார்த்தோம் என்று சொன்னால் இந்த வடமராட்சி தென்மராட்சி பகுதிகள் அதிகம் இந்த வயல்வெளி பகுதிகள் சார்ந்துதான் ஒரு ஊர்லேயே ஐந்து பேர், ஒரு குறிப்பிட்ட பிரதேசத்திலேயே ஐந்து பேர் ஒரே நாள்ல வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட செய்திகளை எல்லாம் நாங்கள் பார்த்தோம். இப்ப இந்த வயல் சார்ந்து தொழில்களில் ஈடுபடுபவர்கள் கொஞ்சம் நீங்கள் முன்னெச்சரிக்கையாக இருந்து கொள்ள வேண்டும் அப்படின்றதுதான் எங்களுடைய இதா இருக்குது. இப்ப யாழ்ப்பாண போதனா வைத்தியசாலையில் முன்வைத்த கருத்துக்களின்படி இந்த பாக்டீரியா தொற்றுக்குள்ளான ஒரு நபர் வந்து சுமார் அவருடைய அவர்களுடைய காலப்பகுதியை இரண்டாக பிரிக்கிறார்கள். முதல் இந்த பாக்டீரியா அந்த தொற்று வெளிப்படுவதற்கு ஏழு நாள் தொடக்கம் பத்து நாட்கள் வரை எடுக்கும். குறிப்பாக சாதாரண நோய் நிலைமை போன்றுதான் வாந்தி பேதி, உணவு உண்ண மனமின்மை, மற்றது தலை சுத்து, லேசான காய்ச்சல், கண் சிவந்திருத்தல், இந்த மாதிரி சாதாரணமான ஒரு காய்ச்சல் நிலைமை போன்றுதான் முற்பகு முற்பகுதி இருக்கின்றது. இரண்டாக பிரிக்கிறார்கள் இந்த காய்ச்சல் நிலைமையை. இந்த முற்பகுதியில வந்து சாதாரண காய்ச்சல் நிலைமை என்று சொல்லிக்குள்ள பொதுவாக நாங்கள் வெளியில் விற்கக்கூடிய நோய் நிவாரணி மருந்துகளை வாங்கி போட்டுவிட்டு எங்களுக்கு சாதாரண காய்ச்சல் அப்படி என்று போட்டு நாங்கள் இருக்க முடியாது. காரணம், இந்த எலிக்காய்ச்சலுடைய தன் தன்மையுமே வந்து இரண்டாக பிரிக்கிறார்கள். முற்பகுதி சாதாரண ஒரு காய்ச்சலாகத்தான் இருக்க போகிறது. சாதாரணமான காய்ச்சல் வந்தால் நாங்கள் எப்படி உணவு உண்ணாமல் வாந்தி பேதியாக இருக்கும், வயிற்றோட்டமாக இருக்கும், கண் சிவந்திருக்கும். அப்ப இந்த மாதிரி நிலைமைகள் இருக்கைக்குள்ளேயே வைத்தியர்களை நாட சொல்லி, வைத்திய நிபுணர்களை நாடவும், அண்மையில் இருக்கக்கூடிய வைத்தியசாலையை நாட சொல்லியும் குறிப்பாக யாழ்ப்பாண பிராந்தியத்திலும் வடமாகாண மக்களுக்கும் எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கின்றது. அப்ப ஆகவே நீங்கள் சாதாரண காய்ச்சல் தான் அப்படி என்று அலட்சியமாக இருக்காமல் தேவையான நடவடிக்கைகளை எடுத்துக்கொள்ளுங்கள் என்பதுதான் எங்களுடைய கருத்தாகவும் இருக்கிறது. இந்த இரண்டாம் பகுதி என்கின்ற பொழுதுதான் இது தீவிரமான ஒரு விடயமாக இருக்கிறது. இதயம், ஈரல் போன்ற பகுதிகளை இந்த பாக்டீரியா பாதிக்கக்கூடியதாக இருக்கிறது. பெரும்பாலாக இந்த காய்ச்சல் வந்தவர்கள் தப்பித்துக் கொள்வதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்கிறது. தொண்ணூறு சதவீதம் இந்த காய்ச்சலால் பாதிக்கப்பட்டவர்கள் தப்பித்துக் கொள்வதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றது, டெங்கு காய்ச்சல் போன்றுதான். ஆனால் அதிகம் இப்பொழுது இருக்கக்கூடிய இந்த பாக்டீரியாவின் தீவிரத்தன்மையின் காரணமாகவோ அல்லது ஏதாவது ஒரு அதிகபட்சமானது இந்த பாக்டீரியா பரவி இருக்கக்கூடிய தன்மையின் தாற்பயம் பயங்கரமாக இருப்பதனாலோ என்னவோ மக்களுடைய இழப்புகள் என்பது அதிகரித்து வருகிறது. சுமார் ஏழு உயிர்களை நாங்கள் இழந்திருக்கிறோம். இப்படி இருக்க போது இதயம், ஈரல் போன்ற பகுதிகளை அந்த பாக்டீரியா தாக்குறதால ஆஹ் குறித்த நோயாளி உயிரிழப்பதற்கான சந்தர்ப்பங்கள் அதிகமாக இருக்கிறது. இப்படித்தான் அந்த நோயினுடைய அறிகுறி தொடர்பாக அண்மையில் யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலை மக்களுக்கான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுத்துக்கொள்ளுமாறும் அந்த நோய் தொடர்பான அறிகுறிகளையும் பொதுமக்களுக்கு விடுவித்திருந்தார்கள். இப்படி இருக்கின்ற பொழுது மீளவும் இந்த வயல் சார்ந்து அல்லது மீன்பிடி துப்புரவு பணியாளர்கள் தயவு செய்து உங்களுடைய கால்களில் ஏதாவது புண், வெட்டுக்காயம் அல்லது கைகளிலோ ஏதாவது ஒரு இடங்களில் காயம் இருந்தது என்று சொன்னால் நீங்கள் வேலைக்கு போகாமல் இருக்க முடியாது. நாங்கள் கட்டாயம் வேலைக்கு போகத்தான் வேண்டும். அப்படி இருக்கின்ற பொழுது நீங்கள் தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுத்துக்கொள்ளுங்கள். இது ஒரு சாதாரணமான காய்ச்சல், தடிமன், சளி போன்று நாங்கள் அலட்சியமாக விட முடியாது. காரணம், இது என்ன நோய் என்று கண்டுபிடிப்பதற்கு முன்னமே நாங்கள் ஏழு உயிர்களை இழந்திருக்கின்றோம். அதை விட ஐம்பத்தி எட்டு நோயாளர்கள் வந்து வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார்கள். யாழ்ப்பாண போதனா வைத்தியசாலையிலும் இந்த எலிக்காய்ச்சலால் தீவிர சிகிச்சை பிரிவில் பலர் இருக்கின்றார்கள் என்கின்ற பொழுது நீங்கள் உங்களை பாதுகாத்துக் கொள்ளக்கூடிய முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுத்துக்கொள்ள வேண்டும் என்பதுதான் நாங்களும் இன்று கூறக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கிறது.
உண்மையிலே அதாவது இது வயது என்கிற விடயத்தை பார்க்கின்ற பொழுது குறிப்பாக இந்த இறப்பிலே சம்பந்தப்பட்ட பலரும் வந்து இருபத்தைந்து தொடக்கம் நாற்பத்தி ரெண்டு வயதுக்கு உட்பட்டவர்களாகவும் இருக்கின்றார்கள். ஆகவே வயது என்பது நாங்கள் நினைக்கலாம் நோய் உள்ளவர்களை தாக்கும் அல்ல முதியவர்களை தாக்கும், குழந்தைகளை தாக்கும், கர்ப்பிணிகளை தாக்கும் என்கிற பட்டியலை விடுத்து பொதுவாகவே நீங்கள் இளம் பராயம் என்று சொல்கின்ற வயது பிரிவினரை இது தாக்கி இருக்கிறது என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஆகவே இந்த நோய் எவரையும் தாக்கக்கூடிய வாய்ப்பு அதிகம் இருக்கின்றது. ஆகவே இவ்வாறான சந்தர்ப்பத்தை நாங்கள் தான் சரியாக பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். இவ்வாற்றிலிருந்து எவ்வாறு நாங்கள் எங்களை பாதுகாத்துக் கொள்ளலாம் என்பதில் தெளிவாக நாங்கள் சுகாதார நடைமுறைகள் அடிப்படையில் எங்களுடைய வாழ்வியலை நாங்கள் கொண்டு நடாத்த வேண்டும். பலரும் இந்த வெள்ள நேரங்களிலே வெள்ள அனர்த்த நேரங்களிலே இவற்றை பற்றியெல்லாம் சிந்திக்க மாட்டார்கள். அதாவது பல இடங்களிலே வந்து குடிநீர்கள் எல்லாம் இன்றைய காலகட்டத்திலே சுட்டாரிய அல்லது கொதித்தாரிய நிலைமைகள் எல்லாம் இடம்பெயர்ந்திருக்கின்ற பொழுதெல்லாம் கிடைப்பதற்கு வாய்ப்புகள் அரிது. இருந்தாலும் சுத்திகரிக்கப்பட்ட நீர்கள், அதாவது நீங்கள் சுடுதண்ணி கொதித்தாரிய தண்ணிக்கு பதிலாக சுத்திகரிக்கப்பட்ட நீர்கள் அல்லது போத்தலில் அடைக்கப்பட்ட நீர்களை கூட பருகலாம் என்று ஆலோசனை வழங்கப்பட்டிருக்கிறது. என்றால் கொதித்தாரிய நீர் எல்லா இடங்களிலுமே இந்த காலகட்டங்களில் இடர்காலங்களை பெற்றுக்கொள்வது கொஞ்சம் அரிதாக இருக்கின்றபடியால் இவ்வளவு படிப்படியான நிலைமை சீரடைந்து வந்தாலும் கூட பலர் வந்து முகாம்களில் இருந்து வீடுகளுக்கு சென்று கொண்டு இருக்கிறீர்கள். ஆகவே உங்களுடைய கிணறுகளை இறைக்க வேண்டிய பொறுப்பு இருக்கிறது. ஆகவே வயல் நிலங்களில் இருக்கின்ற நீர்நிலைகளுக்கு அதிக நேரம் நிற்காமல் கிணறுகளை இறைத்து சுத்தப்படுத்தி உங்களுடைய பாதுகாப்புகளை நீங்கள் உறுதிப்படுத்தினால் முடிந்தவரை இந்த எலிக்காய்ச்சல் நோயிலிருந்து எங்களுக்கு ஒரு விடுதலை கிடைக்கும் என்பதையும் சொல்லிக்கொண்டு நாங்களும் நிகழ்ச்சியிலிருந்து விடைபெறப் போன்றோம். மற்றும் ஒரு நிகழ்ச்சியோடாக சந்திக்கும் வரை விடைபெறும் நாங்கள் என்ற நண்பன் குணம் துஷ்யந்தன் மற்றும்
மற்றும் ஹாத்தியாயினி ராஜேஷ் கண்ணா. நன்றி நேயர்களே.
நன்றி.